ப்ரோ, நான் வந்து உங்கள் சப்ஸ்கிரைபர் தான். இது இப்போ நான் உங்களுக்கு ஒரு மேலே ஒரு ஃபோட்டோ சென்ட் பண்ணி பாருங்களேன். அது வந்து பேக் ஐடி யூஸ் பண்ணி கனவா ஒரு 170ன்னு சொல்லி மினிமம் 10 கிலோவாக எடுக்கணும், ஹோல்சேல் ரேட்டு. இந்த மாதிரி கம்பெனி வச்சுருக்கோம். எங்கள் கம்பெனி பேர் வந்து ஃபிஷ் எக்ஸ்போர்ட் கம்பெனின்னு சொல்லி ட்ரூ கலரில் நம்பர் வரும். மேலே மொதல் ஃபிஷ் எக்ஸ்போர்ட் கம்பெனி போட்டிருக்க நம்பர் வந்து அவங்களோட கம்பெனி நம்பர் தான். கீழே இருக்கிறது ஜிபே நம்பரு. நான் ஆல்ரெடி அமௌண்ட்லாம் சென்ட் பண்ணி நான் அந்த மாதிரி ஏமாந்துட்டேன். அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு நிறையா பேர் பேக் ஐடி யூஸ் பண்ணி ஏமாந்துருக்காங்க. சரிங்களா? இது வந்து ஒரு அவேர்னஸாக உங்களோட சேனலை கொஞ்சம் அப்லோட் பண்ணுங்களேன். ஏன்டா இப்போ நாங்கள் ஏமாந்த மாதிரி யாரும் ஏமாறக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 சேனலில் அவரை கொடுத்துருக்கேன். நீங்களும் இதை கொஞ்சம் அப்லோட் பண்ணுங்கள். சரிங்களா? கம்பெனி வந்து கன்னியாகுமரியில் இருக்குன்னுவாங்க, குளச்சல் ஹார்பரில் இருக்குதுன்னுவாங்க. போடுற வந்து ஏபிடி பார்சல் சர்வீஸில் போட்டு விடுவோம்னாங்க. நான் அமௌண்ட் சென்ட் பண்ணி 5 நாளாச்சு. இன்றைக்கி போகிறோம் நாளைக்கு போகிறோன்னு சொல்லி ஏமாத்திக்கிறது. இன்னைக்கு பார்த்தா நம்பரை ரீச் ஆக மாட்டேங்குது, நம்பர் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. சரிங்களா ப்ரோ? இது கொஞ்சம் அவேர்னஸ் வீடியோ கொஞ்சம் போடுங்க ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ. என்ன நம்மள மாதிரி யாருக்கும் யாரும் ஏமாறக்கூடாது. இந்த மாதிரி ரேட்டு டிஃப்ரெண்ட்டில் நிறையா ஐடியை ஓப்பன் பண்ணி அவங்க சேல் பண்ணுறாங்க. கன்னியாகுமரி நாகர்கோவில் போட்டு.